Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, அமெரிக்கா இந்தியா மேலே விதித்த அதிகப்படியான அந்த 25% வரி அப்படின்றது இருக்கு இல்லையா, அதுவும் நேற்றுலேருந்து அமலுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடியாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்தியா இருக்கு இல்லையா, இந்தியா மேலே 25% வரி அப்படின்றத அமெரிக்கா விதிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா கிட்ட தொடர்ந்து இந்த கச்சா எண்ணெய் அப்படின்றத வாங்குறத இந்தியா நிறுத்தணும், அப்படி இல்லைன்னா ஆகஸ்ட் 27ஆம் தேதியிலிருந்து அந்த 25% வரி அப்படின்றது 50% வரியா உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அமெரிக்கா வந்துட்டு இந்தியாவை த்ரெட்டன் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பட் பலகட்ட பேச்சுவார்த்தைகள் அப்படின்றது வந்துட்டு ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில போயிருந்தாலும் கூட வந்துட்டு இறுதிக்கட்டமான ஒரு முடிவு அப்படின்றதுக்கு ரஷ்யா வராததுனால பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கா சொன்ன மாதிரியே 25% அதிகப்படியான வரி அப்படின்றத நேற்றுல இருந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பின்னலாடை நிறுவனங்களை மட்டும் கிடையாது, பல துறைகளை வந்துட்டு நிலைக்குலைய வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆர்டர்ஸ் ஆல்ரெடி போன ஆர்டர்ஸ் இருக்கு இல்லையா, இப்போ வந்துட்டு ஃபினிஷ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய ஆர்டர்ஸ் கூட ஒரு ட்ரெஸ் எக்ஸாம்பிளுக்கு ஒரு $10 வந்துட்டு அவங்க எஸ்டிமேட் போட்டு அதை வந்துட்டு ஃபுல்லாக ப்ராசஸ் பண்ணி முடிச்சு ஒரு ட்ரெஸ்ஸை கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இப்போ இந்த 50% டேக்ஸ் அப்படின்றத ஆட் ஆகிருக்கிறதுனால $10க்கு விற்க வேண்டிய ட்ரெஸ்ஸை குறைஞ்சது $16லேருந்து $18க்கு விற்கணும். பட் இது வரைக்கும் $10க்கே வாங்கி வாங்கி பழக்கப்பட்டவங்க $16லேருந்து $18க்கு வாங்குவாங்களா அப்படின்றதும் ரொம்ப பெரிய கொஸ்டின் மார்க் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா இது திருப்பூரை ரொம்ப பெரிய அளவில் பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு நாளைக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட 500 கோடி ரூபா லாஸ் ஆகக்கூடிய அளவுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அப்படியே நிலைக்குலைய வச்சிருக்கு திருப்பூரை அப்படின்னே சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இது எந்தெந்த துறைகளை வந்துட்டு பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது அதிகமாக இருக்குது. இந்தியா இதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை பண்ணணும் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இது ரொம்ப பெரிய அளவில் பாதிச்சிருக்கிறது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஜவுளித்துறை தான் அப்படின்னே சொல்லலாம். அதுலேயும் இந்த பின்னலாடை உற்பத்தி நிறுவனங்கள் இருக்காங்க இல்லையா, அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 45,000 கோடி ரூபா டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய திருப்பூர் ரொம்ப பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி $10 விற்க வேண்டிய ட்ரெஸ்ஸை $18 விற்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறதும் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கா இருக்கு இல்லையா, அமெரிக்கா இந்தியா விட்டுட்டு வியட்நாம், இந்தோனேஷியா, பங்களாதேஷ் மாதிரியான நாடுகளுக்கு வந்துட்டு கான்ட்ராக்ட் அப்படின்றது கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால இந்தியாவுக்கு வந்துகிட்டு இருந்த ஆர்டர்ஸ் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல வழிகள்லையும் பிரிஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் வந்துட்டு எக்கச்சக்கமான முதலீடுகள் அப்படின்றது இதை நம்பி போடப்பட்டிருக்கு. எப்படி வந்துட்டு பேச்சுவார்த்தையில இந்தியா அதை சரி பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஏற்றுமதியாளர்கள் எல்லாமே ஃபுல்லாகவே நம்பிக்கையாக இருந்தாங்க. பட் அமெரிக்கா இருக்கு இல்லையா, அமெரிக்கா ரஷ்யாவோட நடத்தின பேச்சுவார்த்தை அப்படின்றத வெற்றி அடையாததுனால அது 50% எக்ஸ்டெண்ட் பண்ணது. கடன் வாங்கி தொழில் பண்ணுறவங்க இருக்காங்க இல்லையா, ஸோ கடனை வாங்கி தொழில் பண்ணி நம்ம மேலே வந்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு பேங்க்ஸில் லோன்ஸ் போட்டு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு தலையில் இடியாக விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 3 வகையான ஏற்றுமதியாளர்கள் அப்படின்ற வந்துட்டு இருக்காங்க. அமெரிக்காவை மட்டுமே சார்ந்து ஏற்றுமதி பண்ணக்கூடியவங்க, அமெரிக்காவையும் பிற நாடுகளையும் சேர்ந்து ஏற்றுமதி பண்ணுறவங்க, அமெரிக்காவை சாராமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஏற்றுமதி பண்ணுறவங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ இந்த 3 கேட்டகரிக்குமே வந்துட்டு ரொம்ப பெரிய அளவில் ஒரு சரிவு அப்படின்றது ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இத்தனை வருஷமாக அமெரிக்காவை நம்பி மட்டுமே ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருந்தவங்க இனி போய் வேற ஒரு கண்ட்ரி அப்படின்றத தேடி ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்னா 6 மாசத்துலேருந்து 1 வருஷம் அப்படின்றது டெஃபினட்டாக ஆகும். ஸோ அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குது. இன்னொரு பக்கத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவையும் பிற நாடுகளையும் வந்துட்டு சார்ந்து ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கு அவங்களுடைய மேஜர் பாயிண்டான அமெரிக்கா கையை விட்டு போகிறது இன்னொரு சோர்ஸை தேடுறதுக்கான பயம் அப்படின்றத கொண்டு வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மூணாவதா, சரி ஓகே, இவங்க ரெண்டு பேரும் பாதிக்கப்படுறது சரி, அமெரிக்காவை சாராதவங்க எப்படி பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இப்போ அந்த அமெரிக்காவை சார்ந்தும் அமெரிக்கா மற்றும் பிற நாடுகளை சார்ந்து ஏற்றுமதி பண்ணக்கூடியவங்களுடைய அடுத்த டேர்னிங் பாயிண்ட் என்னவா இருக்கும் அப்படின்னா, இந்த அமெரிக்காவை சாராம வந்துட்டு ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க இல்லையா, அவங்க ஏற்றுமதி பண்ணக்கூடிய நாடுகளாக தான் இருக்கும். ஸோ அப்படி அவங்க மார்க்கெட்டுக்குள்ளே வரும்போது பார்த்தோம் அப்படின்னா, இவங்க ஒரு டாலர் வந்துட்டு ஒரு $10 ஒரு ப்ரைஸ்ல ஒரு ட்ரெஸ்ஸை விற்கிறாங்க அப்படின்னா, இவங்களும் அங்கே காம்படிஷனுக்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக விலை அப்படின்றது குறையும். அதனால ஆல்ரெடி அமெரிக்காவை சாராம ஏற்றுமதி பண்றவங்களுக்கும் இதுல பிரச்சனை இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். அப்பார்ட் ஃப்ரம் that, இது எல்லாத்தையும் தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல துறைகள் பாதிக்கப்பட்டாலும் மெடிக்கல் துறை இதுல வந்துட்டு பெரிய அளவுல மாட்டாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்திய மருத்துவ உபகரணங்கள் இருக்கு இல்லையா, அதுக்காக இருந்தாலும் சரி, இந்திய மெடிக்கல் சார்ந்த பொருட்களுக்காக இருந்தாலும் சரி, தனி அங்கீகாரம் அப்படின்றது உலக நாடுகள்ல இருக்கு. ஸோ எவ்வளோ டாக்ஸஸ் போட்டாலும் அமெரிக்கா கண்டிப்பாக அதை இறக்குமதி பண்ணியே ஆகணும். அப்படி அமெரிக்கா வந்துட்டு இறக்குமதி பண்ணலை அப்படின்னாலும் இந்திய மருந்துகள் இருக்கு இல்லையா, அதை இறக்குமதி பண்றதுக்கு பல நாடுகள் காத்துக்கிட்டு இருக்கிறதுனால மெடிக்கல் துறையை இது பெரிய அளவில் பாதிக்கல அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஸ்டீல் இருக்கு இல்லையா, ஸோ ஸ்டீல் இண்டஸ்ட்ரியை சார்ந்த நிறுவனங்களும் பெரிய அளவில் இதனால பாதிக்கப்படலை அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா கட்டுமான பணிகள் வந்துட்டு நடக்கணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக ஸ்டீல்ஸ் உள்ள போயே ஆகணும். ஸோ அமெரிக்கா என்னதான் டாக்ஸஸ் அப்படின்றத அள்ளி அள்ளி இறைச்சாலும் இந்த ஸ்டீல்ஸை வந்துட்டு அவங்க இறக்குமதி பண்றதை அவங்க நினைச்சாலும் தடுக்க முடியாது அப்படின்றதுனால மெடிக்கல் அண்ட் ஸ்டீல்ஸ் நிறுவனம் இருக்கு இல்லையா, அது துளி கூட பாதிப்பை சந்திக்கல. இது கூட வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஏதோ ஒரு 5-10% அளவுக்கு பாதிப்பு அப்படின்றத சந்திச்சிருந்தாலும் ஐடி துறை வந்துட்டு பார்த்தோம்னா முழுக்க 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 இந்த டாக்ஸ்ல இருந்து தப்பிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதனால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவுக்கு நடக்க வேண்டிய வேலைகள் அப்படின்றது இந்தியாவில இருந்து தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. பட் இந்தியாவுக்கு தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இது ரொம்ப பெரிய தலைவலியா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஏற்றுமதியாளர்கள் சார்பில் இருந்து வைக்கப்படக்கூடிய கோரிக்கை என்னவா இருக்கு அப்படின்னா, இந்தியா உடனடியாக வந்துட்டு பேச்சுவார்த்தை அப்படின்றத தொடங்கணும். உடனடி பேச்சுவார்த்தையை தொடங்கி வந்துட்டு அந்த விஷயம் இருக்குல்ல, அந்த இஷ்யூ அப்படின்றத ரொம்ப சுமூகமாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுமதியாளர்கள் சார்பில் ஒரு கோரிக்கை வைக்கப்படுது. பட் இந்தியாவை பொறுத்த வரைக்குமே அமெரிக்கா வேற என்ன டிமாண்ட் வச்சாலும் பரவாயில்ல, ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெயை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது பாசிபிளா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அது இம்பாசிபிள். ஸோ இப்போதைக்கே அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது கிடையாதுன்றதுனால ஒரு சில மாசங்களுக்கு இந்த 50% வரியோட தான் வந்துட்டு ஏற்றுமதியாளர்கள் நாட்களை கடத்த வேண்டிய சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த 50% வரி விதிப்பு அப்படின்றத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இன்கேஸ் நீங்களோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ ஏற்றுமதியாளராக இருக்கீங்க அப்படின்னா அதனால் நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய இஷ்யூஸ் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் போட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி என்னோட இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தர பை பை.